அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நிறைய நண்பர்கள் சமூக ஊடகங்கள் இருக்காங்க. என்னுடைய நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. சில விஷயங்கள் நம்ம சொல்லும் பொழுது அவங்களுடைய மனசை பாதிக்குமோ அப்படின்றதுக்காக நான் நிறைய விஷயங்கள் சொல்ல மாட்டேன். ஏன்னா நமக்கு தனிப்பட்ட ஒரு கருத்து இருக்கும். ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் இருக்கும். அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால அதை விமர்சனம் பண்ணுறதை நான் ஏற்க மாட்டேன். ஆனால் நம்ம சமூக ஊடகங்கள் இருக்கும்போது சில விஷயங்களை கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நமக்கு ஊடுருவுது. இருப்பினும் என்னுடைய நண்பர்கள், படித்த நண்பர்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பதிவு போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த கோயிலில் சாமி ஆடுறதை வச்சு நிறைய விமர்சனங்கள் பண்ணிகிட்டு இருந்துக்கிறாங்க, இன்னும் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தேன். எத்தனையோ அறிஞர்கள் வந்தும் திருந்தலை இப்போ மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ தான் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் சொல்லும்பொழுது எனக்கு என்ன ஒரு நிழல்கள் வந்தது அப்படின்னா, சில கலாச்சாரங்கள் வித்தியாசமாக இருக்கும். நம்ம இந்திய கலாச்சாரத்தில் நான் பின்பற்ற என்னுடைய மூதாதையர்கள் குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று வழிபடுறாங்க. குலதெய்வ வழிபாடே ஒரு நம்பிக்கை தான். வருடத்தில் ஒரு முறை போயிட்டு வழிபட்டு வரணும் அப்படின்றாங்க. போகலன்ற போனால் தான் அவசியமாக, போகாமல் கூட நம்ம இருக்கலாம் இல்லையா, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு ஒரு விதமான உணர்வுகள் நம்ம அங்கே கொண்டு போது நம்ம வழிபடுறோம். ஒன்று, கோயிலில் சாமி ஆடக்கூடியது ஒரு ஆனந்தா ஸ்டேஜ். அவங்க அவர் நிலைப்பாடு அவங்கள வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அதுதான், அவங்கள நம்ம விமர்சிக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்பொழுது தான் என்ன ஆகுனாக்கா, ஒவ்வொரு தரப்பினருக்குமே ஒரு மனக்கசப்பு ஏற்படும். ஸோ அதனால் அவர் விருப்பத்திற்கு அதை அலோவ் பண்ணிவிடுங்க. ஸோ அவங்க வழிபாடு பண்ணுறாங்க. இப்போ இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக, அவங்கவுங்க நிலைப்பாட்டை அவங்க உணர்றாங்க. அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு முறைகளை வைத்திருக்காங்க வழிபாடு பண்ணுறதுல. அதாவது நோக்கங்கள் ஒன்று தான். அதாவது இறை வழிபாடு, இறைவனை அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கம். அது எல்லாருமே, அது எந்த மதமாக இருந்தாலும் இறைவனை அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கம். ஆனால் வழி தான் வெவ்வேறு வழியாக இருக்கும். ஸோ அவங்க வழிபடக்கூடிய முறைப்பாடுகள், நம்ம வழிபடக்கூடிய முறைப்பாடுகள், மற்றவர்கள் வழிபடக்கூடிய முறைப்பாடுகள் வந்து மாறுபடும். ஸோ எனக்கு நான் இது மாதிரிலாம் பேசினது இல்லை. இத்தனை வருடங்கள் ஆச்சு நான் இது மாதிரி பேசுறது. முப்பத்தி ஏழு வருடங்கள் நான் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது இந்த நிலைப்பாட்டுக்கு வர்றது. அது சும்மா சாதாரண ஜேர்னி கிடையாது. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் என்னை பார்த்த விதமும் இப்போ பார்க்கக்கூடிய விதங்களும் நிறைய வேறுபாடு இருக்கும். ஸோ புரிதலால் மட்டும்தான் அதை உணர முடியும். இதில் வந்து நம்ம ஜாதி மதங்களெல்லாம் உள்கொண்டு வந்து சில நண்பர்கள் மத்தியில் மனக்கசப்பெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. அது எனக்கு பிடிக்கல. இன்றுமே நான் எல்லா நண்பர்களிடமும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன். ஸோ அந்த மாதிரி மகிழ்ச்சி வர மாதிரி மனநிலை ஏற்படுத்திங்க. ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாருமே வழிபாடு பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. பிடிச்சா வழிபாடு பண்ணுங்க. இவ்வளோ பேசுகிறேன்னா இது வரைக்கும் அதிக கும்பல் இல்லை கோயிலுக்கே நான் போக மாட்டேன். காரணம் என்னுடைய நிலைப்பாடுகள் வேறு, என்னுடைய வழிமுறைகள் வேறு. புரிஞ்சுக்கங்க. வாழ்க யோகம், யோகம் இல்லாட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.